Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 10th standard வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 50 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 50 முக்கியமான வினாக்கள் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 6th 10th standard வரையும் ஃபுல்லாக, ஓகேங்களா? ஸோ ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ லாஸ்ட் வரையும் 50 கொஸ்டின் வந்து பாருங்கள். எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் உங்களுக்கு தெரியுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து நம்ம கண்டக்ட் வந்து பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் வந்து 20 டெஸ்ட்டு இருக்குது. 20 டெஸ்ட்டில் 11 டெஸ்ட்டு சப்ஜெக்ட் வைஸாக எழுதுவீங்க, 9 வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து எழுதுவீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், தெரிஞ்சுக்கோங்க. பேப்பர் 1 வந்து எழுதுறீங்க அப்படின்னா பேப்பர் 1 உங்களுக்கான ஷெடியூல் வந்து பாருங்கள். பேப்பர் 2ல் நீங்கள் மேக்ஸ் மேஜர் அப்படின்னா உங்களுக்கான ஷெடியூல் பாருங்கள். நீங்கள் வந்து சோசியல் மேஜர்னால் உங்களுக்கான ஷெடியூல் பார்த்துக்கோங்க. அதில் என்னென்ன டாப்பிக்கு எந்தெந்த டெஸ்ட்டில் வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்போம். நல்லா தரவாக பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்சுக்குரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குரிய கொஷின் டெஸ்ட் கொஷின் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? ஆன்சர் டி சதுரகராதி. ரெண்டாவது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். தகைசால் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? தகைசால் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் சி பண்பில் சிறந்த. மூணாவது கொஸ்டின், மூன்றுரை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? மூன்றுரை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பி 4ஆம் நூற்றாண்டு. நாலாவது கொஸ்டின், பழமொழி 400 எந்த பாவகையால் ஆனது? பழமொழி 400 எந்த பாவகையால் ஆனது? ஆன்சர் பி வெண்பா வகை. அஞ்சாவது கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு கண்டறிக. சுடுனா என்ன, சூடுனா என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ சுடு அப்படின்னா குறில்ல சுடுனா சுடுதல், நெடில்ல சூடுனா தீக்காயம். ஆறாவது கொஸ்டின், கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்?
ஆன்சர் ஏ பெருஞ்சித்திரனார். ஏழாவது கொஸ்டின், 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? ஆன்சர் நாலடியார். எட்டாவது கொஸ்டின், மிசை என்பதன் பொருள் என்ன? மிசை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி மேல் அல்லது மேடு. ஒன்பதாவது கொஸ்டின், இரு பொருள் தருக, ஒரு சொல்லால் நிரப்பு. மழலை பேசும் டேஷ் அழகு, இனிமை தமிழ் டேஷ் எமது. இந்த ரெண்டு டேஷில் எந்த ஒரே சொல் வந்து வரும்? கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையாக வந்து போட்டு பாருங்கள், மேட்ச் ஆகாது. ஸோ ஏதோ ஒரு வார்த்தை மேட்ச் ஆகும், அது வந்து இந்த கொஸ்டின்குரிய ஆன்சர் மொழி. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. பத்தாவது கொஸ்டின், பொருத்தமான பொருளை வந்து தெரிவு செய்தல். செய் என்ற சொல்லின் பொருள் என்ன? செய் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் வந்து வயல். 11வது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் வல்லினம் மிகா இடங்களில் தவறான கூற்று எது? கீழ்காண்பனவற்றில் வல்லினம் மிகா இடங்களில் தவறான கூற்று எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி உவமை தொகையில் வல்லினம் மிகாது. 12வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, ஆ இ உ ஏ ஓ ஆகிய 5 எழுத்தும் நெடில் எழுத்துக்கள். கூற்று 2, ஆ இ உ ஏ ஐ ஓ என்பன நெடில் குறில் எழுத்துக்கள். இதில் எது சரின்னா ஆன்சர் வந்து டி தான். ரெண்டுமே வந்து தவறு. ஃபஸ்ட்டுக்கு குறில் வரணும், ரெண்டாவதுக்கு நெடில் வரணும். 13, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு கண்டறிக, சரியான இணையை வந்து தேர்வு செய்க. கல் கால். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தான். கல்னா வந்து படித்தல், நம்ம படிக்கிறது. கால்னா வந்து நம்ம உடலினுடைய ஒரு உறுப்பான உடல் உறுப்பு. 14, கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? சரியான இணை எது? ஆன்சர் டி வெறுகி அப்படின்னா 5 என்பது சரியானது. 15வது கொஸ்டின், தன் ஒரு மகனை போருக்கு அனுப்ப நேருவுக்கு கடிதம் எழுதியவர் யார்? தன் ஒரு மகனை போருக்கு அனுப்ப நேருவுக்கு கடிதம் எழுதியவர் யார்? ஆன்சர் காயிதே மில்லத். 16, இது எங்கள் கிழக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? இது எங்கள் கிழக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ தாரா பாரதி. 17, ராப்பி சேதுப்பிள்ளை வீட்டில் அவரது அறையின் ஜன்னல் முன் நின்று தினம் ஒரு திருக்குறள் ஒப்பித்து காலனா பெறுவது யாரினுடைய வழக்கமாக இருந்தது? ஆன்சர் ஏ தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய வழக்கமாக இருந்தது. 18, நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்?
ஆன்சர் டி சத்திமுத்த புலவர். 19. தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ஏ கவிஞர் காசி ஆனந்தன். 20வது கொஸ்டின், கூடலூர் கிழாரின் பாடல்களை யார் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்? Answer C Nachinarkiniyar. 21. Bharathidasan பரம்பரை கவிஞர்கள் என்று அழைக்கப்படுபவர்களில் தவறான கவிஞர் யார்? யார் வந்து பாரதிதாசனின் பரம்பரை கவிஞர் இல்லை? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தான், மருதகாசி. மீதி 3 பேருமே பாரதிதாசனினுடைய பரம்பரை கவிஞர்கள் என அழைக்கப்படுவாங்க. யார் யாருன்னா வாணிதாசன், முடியரசன், சுரதா. 22. அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ஏ ஔவையார். 23. தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? Answer T.K. Chidambaranathar. 24. சரியான ஊர் பெயரினுடைய மருவு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து சி நாகை, நாகப்பட்டினம் என்பது சரியான ஊர் மருவு. ஸோ புதுவை தான் வந்து புதுச்சேரி, மயிலாடுதுறை வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ சரியானது நாகப்பட்டினம், நாகை. 25. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? ஆன்சர் சிதம்பரம். 26. தேப்போ மீனாட்சி சுந்தரம் பற்றிய தவறான கூற்று எது? கீழே இருக்க 4 ஆப்ஷனில் எது வந்து தவறான கூற்று தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பற்றினது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் வேந்தர் அப்படின்றது தவறானது. மீதி மூணும் சரி. வேதாந்த சங்க தலைவராக வந்து இவர் வந்து இருந்திருக்காரு. மாண்டிச்சோறு என்ற பள்ளியை வந்து நிறுவியிருக்காரு. தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவராகவும் வந்து இருந்திருக்காரு. 27. அன்பினால் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? அன்பினால் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பலவின்பால் வினைமுற்று. 28. கை தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. கை தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஏ மூன்றாம் வேற்றுமை.
இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்ன? இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் தன்மை நவிற்சி அணி. 30. தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் டி தாயுமானவர் பாடல்கள். 31. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை எது? இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை எது? ஆன்சர் கன்னி. 32. Prevention is better than cure என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? Prevention is better than cure என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் வருமுன் காப்பதே சிறந்தது. 33. வெறீஇ நிலைஇய களைஇய என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ சொல்லிசை அளபடை. 34. கலை சொற்கள் அறிதல். பிக்டோகிராஃப் என்பதன் கலைச்சொல் என்ன? ஆன்சர் சித்திர எழுத்து. தற்காலத்தில் சுட்டாக பயன்படுத்தாத எழுத்து எது? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் 3, அதில் பயன்படுத்தாதது வந்து உ. 36. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. வலை வலை வலை, இதில் எது வந்து சரியான பொருள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ வலைன்றது ஒரு சிலந்தியோட வலை வாழிடம், வலைனா துவாரம், வலைனா புன்னை மரம். 37. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. அதாவது சொற்கள் வந்து மாறி மாறி இருக்குது, அதை ஒழுங்குபடுத்தி கரெக்டான வாக்கியம் எதுன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தான். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்பது. 38. ஏமாப்பு என்பதன் பொருள் என்ன? ஏமாப்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பாதுகாப்பு. 39. உரல் என்பதன் பொருள் என்ன? உரல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தாக்கம். 40. கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஸோ இதில் சரியானது எது அப்படின்னா பி தான். செற்றார் அப்படின்றது பகைவர் என்பது சரியானது. 41. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி தான். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். 42. ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் கண்டறிக. ஆன்சர் டி அம்பு. 43. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. நீங்கள் சொன்ன இடத்துல தானே என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு எது? ஆன்சர் பி நீங்கள் சொன்ன இடத்தில் தானே.
44 சரியான பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. சரியான பொருள் தருவது பி தான், மீனா வான். 45 சரியான அகரவரிசை சொற்களை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் என்னன்னா பி தான், பசி, பானம், பிடி, புலி, பவ்வம். 46 கீழ்காண்பனவற்றில் சரியான 5 வினா எழுத்துக்கள் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, ஏ, யா, ஆ, ஓ, ஏ. 47 நுண்ணுணர்வு கருவி என்பதற்கு இணையான ஆங்கில சொல் எது? ஆன்சர் வந்து சென்சார். 48 விடை வந்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 8 வகைப்படும். 49 அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக விளங்கியவர் யார்? ஆன்சர் சி தேப்போ மீனாட்சி சுந்தரனார். 50 ஆணிரைகளை மீட்டல் என்பது எந்த வகை திணை? ஆன்சர் வந்து பி கரந்தை திணை. இந்த வீடியோவில் வந்து 6th 10th standard வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்தோம், டெஸ்ட்டு ஃபார்மெட்டில் பார்த்தோம். ஸோ நம்ம கொடுக்குற டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட்டு ஃபார்மெட்டும் இந்த மெத்தடில் தான் இருக்கும். அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஸ்டின் இருக்கும், அதே மாதிரி கூற்று காரணத்தில் இருக்கும், பொருத்துகளையும் கேட்டிருப்போம், எது சரியான கூற்று எதுன்னு கேட்டிருப்போம். கீழே இருக்க ஒரு 4 கூற்று கொடுத்து அதில் எது சரி, அந்த மாதிரி கூற்று காரணத்தில் எது சரி, காரணம் சரியா கூற்று சரியா, அந்த மாதிரி பொருத்துகளும் கேட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நம்ம கொஸ்டின்ஸும் டெஸ்ட்டு கொஸ்டினுமே வந்து இந்த 20 டெஸ்ட்டில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கொஸ்டின் கேட்டிருப்பாங்களோ அதே பேட்டர்னில் தான் நம்ம கொஸ்டின் வந்து கேட்க போகிறோம் டெஸ்ட் பேட்சில். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய ஷெட்யூல் வந்து பார்த்துக்கோங்க. பேப்பர் 1னா பேப்பர் 1க்கு தனியாக கொடுத்துருக்கோம், பேப்பர் 2ல் மேக்ஸ் மேஜர் தனியாக கொடுத்துருக்கோம், சோசியல் மேஜர் தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கான ஷெட்யூல் பாருங்கள். நாங்கள் என்னென்ன டாபிக் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இருக்குது அப்படின்றத முன்னாடியே கொடுத்துருவோம். அந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸு நீங்கள் எங்கே புக் வச்சு படித்தாலும் ஓகே, இல்லை வேறு PDF வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் படிச்சுட்டு டெஸ்ட்டு மட்டும் நம்ம இந்த ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேங்களா? 150 கொஸ்டின்ஸும் ஒவ்வொரு டெஸ்ட்டும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் 9 ரிவிஷன் டெஸ்ட்டு டெய்லி எழுதுவீங்க. சூப்பரான பேட்ச்சு. ஸோ கரெக்டான டயத்தில் ஒரு டெஸ்ட்டு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பாக அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.